ஒருவனுக்கு இருக்கின்ற பொறுமையும் தன்னடக்கமும் தான் அவன் வாழ்க்கையை வெற்றியின் பாதையை நோக்கி அழைத்துச் செல்லும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சஷ்டியினுடைய இரவில் இந்த கந்தன் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என்னை நீ தள்ளிவிட்டு சென்று விட மாட்டாய். அவ்வளவு எளிதான காரியம் அல்ல இது என்னுடைய குழந்தைக்கு. கந்தனை தள்ளிவிட வேண்டும் என்று என் பிள்ளைக்கு மனது வந்து விடுமா என்ன? நிச்சயமாக வராது. அதனால் என்னை தொட்டு என் வார்த்தைகளை கேட்க வந்த என் பிள்ளைக்கு நாளைய விடியலில் உனக்கான வெற்றியை, உனக்கான மிகப்பெரிய உதவியை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற இந்த மூன்று பேரை பற்றி நான் உனக்கு சொல்லியே தீர வேண்டும் என்று கந்தன் வந்திருக்கின்றேன். கந்தனிடத்திலிருந்து உனக்கு ஒரு செய்தி இது போன்று கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதை நீ முழுமையாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையின் மீது பிடித்தமில்லாமல் இருக்கிறாய். ஏறக்குறைய வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்திற்கே வந்துவிட்டாய். இனி எதுவுமே இல்லை என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டது இந்த வாழ்க்கை. அது இந்த வாழ்க்கை என்று மட்டும் குறை சொல்லிவிட முடியாது. உன்னை சுற்றி இருக்கின்ற பல மனிதர்களினுடைய நடவடிக்கைகளும் உன்னை சுற்றி வந்து அவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திய பல சூழ்ச்சிகளும் தான் அதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. அப்படியானால் நாளைய விடியலில் உனக்கு உதவிகளை தரக்கூடிய வருகின்ற இந்த மூன்று பேரும் யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, யாராக இருந்தால் எனக்கென்ன அப்பா, எனக்கு உதவியை மட்டும் தந்துவிட்டால் போதும் என்று சொல்கிறாயா? என் குழந்தையே, அதை நான் தருவது என்று முடிவு செய்துவிட்ட பிறகுதான் உன் முன்னால் வந்திருக்கிறேன். ஆனால் தருவது யாரென்று தெரிந்தால் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அல்லவா? ஒவ்வொரு நாளுமே உனக்கு இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை எல்லாம் அள்ளி கொடுத்திருக்கிறது. உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாய். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை தொலைக்காமல், எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடாமல், உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த நன்மைகளை எல்லாம் ஒரு சேர பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். கந்தன் நினைத்து விட்ட பிறகு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் வந்தே தீரும். உன் அப்பன் நான் சொல்லிவிட்ட பிறகு இனி இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இந்த கந்தன் உன் வாழ்க்கையாக மாறி இருக்கின்ற இந்த தருணம் இனி என்றும் என்றென்றும் உனக்கானவையெல்லாம் உன் கைகளில் ஒரு சேர வந்து கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் உன் கைகளில் தந்துவிட எண்ணும் பொழுது என் பிள்ளை எதை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. எந்த நிலையிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த கஷ்டத்தையுமே என் பிள்ளைக்கு கொடுக்காமல் எல்லா நிலையிலும் உன்னை காப்பாற்ற உன் அப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் நினைத்து விட்டால் எதிர்பார்க்கின்ற சந்தோஷம் உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயல்லவா? அப்படியானால் நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கக்கூடிய அந்த உதவிக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது உன் அப்பன் நான் தான். என் பிள்ளையே, கஷ்டங்கள் வருகிறது, என் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும், எனக்கு இத்தனை பணம் கிடைத்தால் என் பிரச்சனைகள் அத்தனையுமே முடிந்துவிடும் என்றெல்லாம் சொல்லி என் பிள்ளை என் முன்னால் வேண்டுதல் வைக்கிறாயல்லவா? நிச்சயமாக இன்று உன் அப்பன் உனக்கு ஒரு உறுதி வாக்கு கொடுக்கிறேன். கந்தன் பணத்தை கூரையை பீத்து கொண்டு உனக்கு கொட்டப்போவது கிடையாது. ஆனால் உன்னுடைய உழைப்புக்கேற்ற சன்மானம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு தேவைக்கு ஏற்ப பணவரவு நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கும். அதனால் நான் எதையும் கொடுக்கவில்லையே என்று நினைத்து வருத்தப்படாமல் வருகின்ற விஷயங்களை நீ உனக்கு போதுமானது என்று நினைத்து பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கிடைத்தது போதும் என்று பெற துணிந்தால்தான் நிச்சயமாக அதைவிட அதிகமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் முன்னால் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கை கொண்ட என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய தருணமும் வந்துவிட்டதல்லவா? எங்கே இந்த வாழ்க்கை உன்னை கேள்விக்குறியாக்கி நிறுத்தி வைத்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைத்து விட்டு செல்லப் போகின்ற இந்த மூன்று பேரும் மனிதர்கள் அல்ல. இந்த மூன்று பேரும் தெய்வங்கள். அப்படியானால் யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, சங்கடகர சதுர்த்தியில் உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் போக்கிடுவார் என்று நினைத்து நீ வணங்கிய அந்த விநாயக பெருமான். இரண்டாவதாக பஞ்சமி பூஜையில் தீப ஒளியில் உனக்கு காட்சி கொடுத்த அந்த வராகி, மூன்றாவதாக உன்னுடைய செல்ல குழந்தையான உனக்கு குழந்தையாக நினைத்தால் குழந்தையாகவும், நீ என்னை அப்பனாக நினைத்தால் உனக்கு அப்பனாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற உன் கந்த பெருமான். தொடர்ச்சியாக மூன்று பேருக்கும் சதுர்த்தியிலும் பஞ்சமியிலும் சஷ்டியிலும் பூஜைகளை செய்து மனதார வணங்கி இருக்கின்றாய். மூன்று பேரும் ஒரு சேர வந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் துவம்சம் செய்து உனக்கான நன்மைகளை நாளைய புதன் கிழமையின் விடியலில் நிச்சயமாக கொடுக்கப்பட போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனின் அன்பை என் குழந்தை நீ பெற்றிருக்கிறாய். அதுபோல வராகி அம்மாவினுடைய அன்பையும் நீ பெற்றிருக்கின்றாய். விநாயக பெருமானினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் தெரிந்துவிட்ட உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் பேரதிர்ஷ்டத்தை நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதுதானே விதியாக இருக்க முடியும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை இனி சிந்திக்க வேண்டாம். யாமிருக்க பயமேன் என்பது என்னாலும் உன்னுடைய மனதில் தாரக மந்திரமாக நின்று கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் முருகன் நாளைய விடியலில் உனக்கு காண்பித்து கொடுத்த இந்த மூன்று பேரும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எதையாவது சாதிப்பதற்கு பல முயற்சிகளை செய்வார்கள். அந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எந்த ஒரு தவறையும் செய்து விடாதே. நீ செய்த பூஜைக்கான பலன் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த பலனை வேண்டாம் என்று நீ தட்டி விடாதே. அந்த பலனை எல்லாம் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று விட்டு விடாதே. நான் இருக்கின்ற இந்த நேரம், நான் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்ற இந்த தருணம் என்று எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்த வேண்டி வந்திருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து மீண்டு வந்துவிட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு நிறைவாக கொடுத்திட உன் அப்பன் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். கந்தன் இருக்கும் பொழுது யார் வாழ்க்கையிலும் இனி கஷ்டங்கள் உனக்கு வரப்போவதில்லை. கந்தன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் என்பது ஒருபோதும் தொடர்கதை அல்ல. என்றும் இது உன் நினைவில் இருக்கட்டும். நீ என்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்ட பிறகு அது நடக்குமா நடக்காதா என்கின்ற கவலை ஒருபோதும் என் பிள்ளைக்கு வேண்டாம்.
எல்லாமுமே நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும். நீ வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் கந்தனின் அருளால் உன் கைகளில் கிடைக்கும். முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் என் வேல்கரம் கொண்டு உன் கஷ்டங்களை எல்லாம் நான் துடைத்தெறிவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கண்ணீரை எல்லாம் இனிமேல் நீ இங்கே சிந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. அவையெல்லாம் என்னுடைய கரங்களில் படிந்ததை நான் இப்பொழுது உன் வாழ்க்கையாக மாற்றிவிட முடிவெடுத்து விட்டேன். எந்த நொடியும் இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட நொடியாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.